ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்கள் ஊரை சிறப்பில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து மண் பானை வந்து செய்வாங்க. மண் பானை வந்து செய்கிறத வந்து இங்கே வந்து தொழிலாக வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப அழகாக வந்து பண்ணுவாங்க. ரொம்ப வருஷமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் சின்ன குழந்தையா இருக்கிற வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மண் பானை செய்கிறது அப்படிங்கிறதே ஒரு ரொம்ப அழகான வேலை. இந்த ஆற்று ஓரத்தில் வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆற்று ஓரத்துல அவங்களோட இருப்பிடம் எல்லாமே, அவங்களோட வீடு எல்லாமே இருக்கிறதுனால ரொம்ப அழகா வந்து பண்ணுவாங்க. ஸோ நம்ம அப்படியே போய் என்னென்ன வேலை பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். எல்லா வீட்லயும் அதுதான் நம்ம இனி.
கை கட்டி நிற்கணும். இப்படியே நில்லு.
இங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மண்பானை வந்து செய்கிறத வந்து தொழிலாக வந்து வச்சுருக்காங்க. தொழிலாக வந்து ஒரு ஊரே பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து எக்கச்சக்கமான கைத்தொழிலை வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து இந்த மண் பானை செய்கிறது வந்து இங்கே வந்து சிறப்பாக இருக்குது. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் சிறப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஆற்று ஓரத்தில் வந்து இது பண்ணுறதுனால ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி நேர்த்தியான வேலைப்பாடாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா குறைந்த விலையில் வந்து அவங்க சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ வந்து எஃபர்ட் போடுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துருங்க. சொல்லுங்கள் சார், இது எந்த மண்ணில் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, எவ்வளோ வருஷமாக நீங்கள் பண்ணுறீங்க?
இது நாங்கள் ஒரு 40 வருஷமாக இது பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்கள் அப்பா காலமுறையிலேருந்தே இது நடந்துக்கிட்டே இருக்குது. மண்பானை கேரளாவுக்கு பயங்கர சேல்ஸாக இருக்குது. எங்களுக்கு மண் எடுக்க முடியல. குளத்துல நிறைய தண்ணி இருக்கிறனால மண் எடுக்க முடியல. பாசும் கிடைக்கல. கலெக்டர் எவ்வளவோ மனு கொடுத்து மண்ணுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் கேரளாவில் இந்த மண்பானை பயங்கரமாக விரும்புவாங்க. இதில் பொங்கி சாப்பிட்டா நோய் எல்லாம் கம்மியாக இருக்கும், நோய் வராது. அதனால் மண்ணுக்கு ரொம்ப கிராக்கியாக இருக்குது. வெயிலும் எங்களுக்கு அடிக்கணும். வெயில் இல்லைனாலும் எங்கள் தொழில் ரொம்ப நலிவடைஞ்சு பாய்ச்சி போயிருக்கு.
மழை நாள் அப்படின்னா வந்து உங்களுக்கு தொழில் வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்கும்.
மழை நேரம் பாதிக்கும். மழை நேரம் நல்ல இது பாதிக்கும்.
ஆனால் இங்கே நாகர்கோவிலை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உங்களுக்கு மழை தானே பெஞ்சிட்டு இருக்கும் இல்லையா?
மழை தான் 8 மாதம் மழை தான் இங்கே பெய்யும், வெயிலே இல்லை.
இந்த சீசன் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் இல்லையா?
ரொம்ப கஷ்டம்.
அப்போ உங்கள் தொழில் எந்த அளவுக்கு சார் பாதிப்பு அடையுது?
நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செய்துக்கிட்டே தான் இருக்கோம். வேறு எங்களுக்கு ஒரு பொழைப்பும் இல்லை இதனால்.
இதை தவிர வேற எந்த பொழப்பும் உங்களுக்கு?
வேறு எந்த வேலைக்கும் நாங்கள் போவது இல்லை, போக மாட்டோம்.
வேற எந்த வேலைக்கும் நீங்கள் போக மாட்டீங்க?
மண் பாண்டம் செய்ய தான் எங்களுக்கு தொழிலே இருக்குது.
இதில் எப்படி நீங்கள் மொத்தமாக வந்து வியாபாரம் பண்ணிடுவீங்களா, இல்லை சில்லறை தொழில் அந்த மாதிரி நீங்கள் பண்ணுவீங்க?
இது நாங்கள் இங்கேருந்து கேரளாவுக்கு கொண்டு கொடுத்துருவோங்க. அவங்க சேல்ஸ் ஆக்கி எங்களுக்கு காசாக்கி தருவாங்க.
இது கிட்டத்தட்ட 40 வருஷமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
40 வருஷமாக நான் இந்த தொழில் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
இப்போ இந்த மண் எங்கேருந்து வரும் உங்களுக்கு கிடைக்கிது?
இது இப்போ ஒரு பக்கத்தில் செண்பராம்புதூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து இது எடுத்துகிட்டு வர 1000 ரூபாய்க்கு அடித்த மண் இன்றைக்கி 5000 ரூபா கேட்காங்க. மழைனால அவங்க முங்கி எடுத்து ஒழிச்சு கொண்டுட்டு வராங்க.
ஆனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு இதில் லாபம் கிடைக்குதா எப்படி?
லாபம் கிடைக்கல பின்ன எங்களுக்கு வேறு பொருள் இல்லை. அதனால இந்த தொழிலே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். எல்லா ஐட்டம் பண்ணுவேன்.
மண்ணு.
பானை, பூந்தொட்டி, இன்னும் இருக்கிற இது பூந்தொட்டி, மாட்டு தொட்டி, எல்லா ஐட்டமும் நாங்கள் செய்வோம் இந்த மண்ணால்.
இந்த பானையை பொறுத்த வரைக்கும் என்ன ரேட்டுக்கு சார் நீங்கள் கொடுப்பீங்க?
இது வந்து இன்றைக்கி 50 ரூபா விலை. இது வந்து மறுப்பு குடம். இறந்த ஆளுக்கு உடைக்கிறதுக்கு லாஸ்ட்டு இறுதி சடங்கு நடக்கப்பட்ட இடத்துக்கு இந்த குடம் சேல்ஸு.
இந்த குடம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த குடம் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அவர் எவ்வளோ எஃபர்ட் போட்டு அவங்க பண்ணுறாங்க. வெறும் 50 ரூபாய்க்கு தான் இவங்க வந்து அதை பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து எத்தனை பேர் கையை மாறி மாறி வரும்போது
அவங்க இது விற்கிது வந்து 150 ரூபா 200 ரூபாய்க்கு விற்காங்க. எங்கிட்ட அவ்வளோதான் எடுக்காங்க.
இவங்க வந்து உற்பத்தி விலை அப்படின்னு பார்க்கும்போது எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனால் வெறும் 50 ரூபாய்க்கு அவங்க கொடுக்குற பானைக்கு விலை பார்த்துட்டீங்க அப்படின்னா எத்தனை பேர் கை மாறி நமக்கு வந்து 150 கிட்டே இது விற்கிறாங்க. ஸோ நம்ம சேனலே நிறைய விதமான பானை விதம் வீடியோலாம் பார்த்துருக்கோம் இல்லையா. ஆனால் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படும் போது கொஞ்சம் நம்ம கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தொட்டி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது என்ன ரேட்டு சார்?
அது 40 ரூபா ரேட்டு.
இந்த தொட்டி,
ஆமாம், எங்கிட்ட 40 ரூபாய்க்கு எடுத்து அங்கே 150 ரூபாய்க்கு விற்காங்க.
இந்த தொட்டியோட விலை அவங்க சொல்லும்போது பாருங்கள் 40 ரூபாய்க்கு அவங்க வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பூந்தொட்டி. இந்த குடம் வந்து இறுதி சடங்குல யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த குடம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த பக்கம்லாம் பார்த்துட்டிங்கன்னா வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தொட்டி எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து இந்த கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து எப்போ நீங்கள் ஹீட் பண்ணுவீங்களா?
இல்லை, நாங்கள் எங்களுக்கு வெயில் அடித்தாதான் இது வெயிலில் வச்சு சூடான பிறகு காவி கலர் கொடுப்போம். வெயில் இல்லாதனால இப்போ நாங்கள் தொழில் ரொம்ப பாதிச்சு.
இவங்க யூஸ் பண்ணுற மண் இதுதான். அந்த மண் என்ன விதமான மண் சார் அது நீங்கள் சொல்லுங்கள்.
அது மண் வந்து வெயிலில் நல்லா காஞ்சி எடுத்து செய்தால் அது ஒரு மணிக்கூரில் அந்த மண் பக்குவத்துக்கு ஆகும். வெயில் இல்லாதனால நாங்கள் கம்பி போட்டு அறுப்போம். அப்போ அது இருந்து கூட 2 மணிக்கூர் அதை செய்ய வேண்டி இருக்குது வெயில் இல்லாதனால.
இந்த மண் வந்து அவங்க வந்து நம்ம சாதாரணமாக பார்க்குறோம். ஸோ அவங்க எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
எப்படின்னா இவ்வளோ.
குறுக்கில் முடிக்காது.
நீங்கள் அங்கே மேனேஜ் அடுத்தர பண்ணி. இது வந்து நம்ம பூத்தொட்டி. பூ மட்டும் இல்லை, காய்கறி, வீட்டுக்கு தேவையான எல்லா செடிகளுமே இதில் வச்சு வளர்க்கலாம். மாடி தோட்டத்துலேயும் வச்சு நிறைய வீட்டுக்கு வேண்டிய காய்கறி, சும்மா இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து மாடி தோட்டத்தை வச்சு காய்கறி பண்ணி அதை பக்கத்தில் வியாபாரம் பண்ணிக்கிடுவாங்க. அப்புறம் மருத்துவ செடி, மூலிகை எல்லாம் வச்சுக்கிடலாம். இப்படி வீட்டுக்கு அன்றாட தேவைக்கான எல்லா செடிகளையும் வச்சு வளர்க்கலாம். இது இப்போ வந்து மண்ணை குழச்சி ஃபஸ்ட்டு அந்த ஒரு பாகத்தை நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இதை பருவம் கிடைக்கிறதுக்கு நாளைக்கு ஆகும். நாளைக்குன்னு வரும்போது அடுத்த பருவத்தில் அடுத்த ஸ்டெப் வேலை ஆரம்பிக்கும். இதை மாறி போட்டு அடுத்த ஒரு ஸ்டெப்பு வேலை வரும். அதுக்கு அடுத்த பருவம் முடிஞ்ச பிறகு அடுத்த இன்னொரு ஸ்டெப்பு, அப்படி 3 ஸ்டெப்பு 4 ஸ்டெப்பாட்டு இது உருவாகும். இது மீடியம் ஒரு 10 இன்ச்சு ஹைட்டில் வரும். 10 இன்ச்சு, 15 இன்ச்சு அப்படின்னு இருக்கும். 6 இன்ச்சு, 8 இன்ச்சு ஒவ்வொரு ஆளு ஒவ்வொரு தேவையை பொறுத்து எடுத்து வச்சுவிடுவாங்க. இந்த மாடல் தொட்டி வந்து சாதா தூக்கி நம்ம தேவைப்படக்கூடிய இடத்த அப்படி செடியோடி தூக்கி தொட்டியோடி தூக்கி கொண்டு வச்சுக்கிடலாம். டிசைன் செடிகள்லாம் வச்சு வீட்டில் ஏதாவது விசேஷங்கள் நடக்குன்னா அந்த அந்த இடத்துல கொண்டு நம்ம வைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். மாடல் செடியெல்லாம் இப்போ நிறைய உருவா வந்துருக்கு. அந்த மாடல் செடியெல்லாம் அதுதான்.
இது இப்போ நீங்கள் அது வச்சிருக்கீங்களா? அந்த தொட்டி தானே இது?
இது ஃபஸ்ட்டு பருவம். அடுத்த பருவம் வரும்போது அடுத்தால இது கொஞ்சம் பருவம் கிடைக்கணும். எவனா மண் இது கொஞ்சம் பருவம் வரதுக்கு அடுத்தால இன்னும் ஒரு 10, ஒரு 6 7 மணிக்கு ஆகும். 7 மணிக்கு ஒரு காட்டினாலும்
7 மணி கழிச்சு காயுமோ?
காயின் வந்தால் தான் நான் கதவை திறந்து போட்டிருக்கேன்.
ஆ. ஓ, அந்த தொட்டி ஆ
பானை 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 மனை மாதிரி காணிக்கணுமா? தொட்டி மட்டும் போதுமா, வேற எதுவும்?
பானையும் கூட காட்டலாம். இது தொட்டி இல்லை.
அது தொட்டி நீங்கள் எடுத்தாச்சு.
ஆ,
இதே தொட்டியில் அடுத்த மாடலும் உண்டு, நிறைய மாடல் உண்டு. பாருங்க, ஒவ்வொரு மாடலாக காணும். இது பானை.
கை தான் வேலையா?
ஆமாம், கை தான், கை பொசிஷன். நம்ம மூளை அதுக்கு தக்கன ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கட்டளை கொடுக்கணும் கைக்கு.
இது மண்பானைக்கு இது ஒரு பொசிஷன். இது பருவம் கிடச்சி அடுத்த பாகத்தை ரெடி பண்ணணும். இது 1 கிலோ அரிசி வேகக்கூடிய உள்ள ஒரு மண்பானை. மண்பானையினுடைய மேல் பருவம்.
கீழே வந்து இன்னொரு இது மாதிரி பண்ணுவீங்கல்ல?
ஆமாம், அது அடுத்த டைம் ஆகும்.
இதெல்லாம் இங்க என்ன ரேட்டுக்கா போகுது?
என்னவா இது இங்க இருந்து இங்க 50 ரூபா விலை.
அங்க பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா மண்பானை எல்லாம் பாத்துட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து வெயில் கிடையாது. ஸோ சீசன் பாத்துட்டீங்க அப்படின்னா ரெய்னி சீசனா இருக்குங்க நாகர்கோயிலை பொறுத்த வரைக்கும். அந்த மண் சட்டி எல்லாமே காஞ்சதுக்கு அப்புறம் பாத்துட்டீங்க அப்படின்னா வெயில வந்து நல்லா காயணும். இப்போ பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த கருப்பா இருக்கிற மண் எல்லாமே உங்களுக்கு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இதுல வச்சு அவங்க வந்து சூடு பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்தையும் அப்படி நம்ம பாத்துடலாம்.
கை உள்ள போயிடாதுல.
அது அடிக்காச்சா அப்படியே தீ போடணும். அது தீ போட்டுட்டு இப்படி மட்டும்.
இது வந்து எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு கேரளாவுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இதெல்லாமே இதோட ரேட் என்ன ரேட் சொல்கிறாரு பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
இது
வெறும் 35 ரூபாய் ரேட்டில் வந்து இது கொடுக்குறாங்க. ஸோ இது ஒவ்வொரு ஆளோட கை மாறி எந்த அளவுக்கு நம்ம வந்து வாங்குறோம் அப்படின்னு பாருங்கள்.
ஆமாம், இந்த உடம்புலாம் நம்ம கழிக்கணும்.
இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உடஞ்சதெல்லாம் கழிச்சிடுவாங்க.
அதுக்கப்புறம் இதுதான் நம்ம லாபத்தை பார்க்கணும்.
இதில் ஒன்றும் வராது உங்களுக்கு.
தூரம்
இதை தூக்கி தான் போடணும், இது ஒன்றுத்துக்கும் ஆகாது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு முடிஞ்சு போன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, ரெடியாக இருக்குது பேக்கிங்க்கு. ஸோ இது வந்து பானை, அடுப்பு, பூந்தொட்டி, குட்டி குட்டி பானை, அதுக்கப்புறம் சாம்பிராணி போடுறது, அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குது.
கேரளா.
நம்ம அப்படியே எல்லாம் பார்த்துடலாம். அதில் பெரிய சைஸ் பானை வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது இங்கே. ஸோ அதுவும் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம்,
இந்த பானை வந்து ரொம்ப பெரிய சைஸு, நல்ல பெரிய சைஸில் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது. தண்ணியெல்லாம் ஊற்றி குடிக்கும்போது நமக்கு வந்து உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
குளிர்ச்சியாக இருக்கும்.
இதுவும் பார்த்துட்டிங்க அப்படின்னா பேக்கிங்கில் வந்து ரெடியாக இருக்குது. பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பூந்தொட்டி.
இது கார் வந்து கொண்டு வந்து வியாபாரத்துக்கு போகிறோம்.
இது எல்லாமே கேரளாவுக்கு போகிறதுக்கு வந்து ரெடியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. குருவிக்கெல்லாம் தீனி போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த சென்டரில் வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், குடி உள்ள அடங்கும்.
சின்ன சைஸ் பானை. இது வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பானைலாம் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு வந்து லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய சைஸஸ் கூட வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து வியாபாரத்துக்கு வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. இது பார்த்துட்டிங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி வைக்கிறது தான் வந்து உங்களுக்கு இங்கே வந்து டேப் வரும் இல்லையா, ஸோ அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். எங்கள் ஊர் ஸ்பெஷல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அடுப்பு. ஸோ அடுப்பில் அதை வீடே கிடையாது. ஆனால் இந்த ஊரில் இப்போவும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி அடுப்பில் வந்து சமைக்கிறாங்க. இது வந்து ஒத்த அடுப்புன்னு சொல்லுவாங்க, இது வந்து கொடி அடுப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ பக்கத்துலேயே பார்த்துட்டிங்கன்னா இதில் போடுற தீ வந்து இதில் வந்து பரவும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும்.